ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் அரியிற மாதிரி அரிங்க. இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி செஞ்சால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பு மிளகாலாம் அதில் நல்லா காரம்லாம் நல்லா ஏறி போயிருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா கீறி விட்டுக்குவோம் கத்திரிக்காவை. கத்திரிக்காவை இந்த மாதிரி நம்ம கீறினத்துக்கு பிறகு கத்திரிக்காவை நம்ம தண்ணியில் போட்டுறணும். இல்லாக்கட்டி கத்திரிக்காய் வந்து கருத்து போயிடும். இல்லாக்கட்டி கத்திரிக்காய் வந்து கருப்பாக போயிடும். நம்ம இதை செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். ஒரு பிளேட் எடுத்துக்குவோம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்போ தான் கத்திரிக்காயில் நல்லா ஒட்டி பிடிக்கணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய்லாம் தோற்று போயிடும் இந்த மாதிரி செய்கிறதுல. இப்போ நம்ம கத்திரிக்காவை இதில் போட்டு நம்ம எல்லா மசாலாவையும் இதில் அப்ளை பண்ணிவிடுவோம். அந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக. மீன் வறுவல்லாம் என்ன அதை விட இது அல்டிமேட்டாக இருக்கும். மீன் பிடிக்காதவங்கலாம் இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கத்திரிக்காய் ஃபுல்லாக நம்ம மசாலா தடவியாச்சு. இது அப்படியே ஓரமாக ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்குவோம். இதில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
நம்ம எல்லா மசாலாவை எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை, இப்போ சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த டயத்தில் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அதனால எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து கருவேப்பில்லை நான் ஒரு ரெண்டு கொத்து போட்டு அதை பொடி பண்ணியிருந்தேன், அதையும் இதில் கூட சேர்த்துக்குவோம். அந்த கருவேப்பிலை பொ பொடியை கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, அதுதான் நல்லா வாசமாக இருக்கும் அந்த கத்திரிக்காய்க்கு. நான் ரெண்டு க ரெண்டு கத்து கருவேப்பிலையை மிக்சியில் நல்லா பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச கத்திரிக்காவை இந்த மாதிரி நம்ம கோட்டிங் கொடுத்துக்குவோம். மாவில் நல்லா கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இந்த மாவில் நம்ம உப்பு மிளகாலாம் சேர்த்ததுனால இந்த மாவு இன்னும் இன்னும் கத்திரிக்காய் இன்னும் வெளியில் மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இந்த கத்திரிக்காய் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மேலே நல்லா கோட்டிங் கொடுக்குறோம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்குவோம். அதில் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை இதில் போட்டு நம்ம இதை பொரித்து எடுத்துக்குவோம். அந்த கத்திரிக்காவை கத்திரிக்காய் நல்லா பொரியட்டும். இது வந்து வெளியில் நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளார இருக்க நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து சாம்பாருக்கு, தயிர் சோத்துக்கெல்லாம், தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த இந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது லஞ்சு பாக்ஸுக்கெலாம் இந்த கத்திரிக்காயெலாம் தயிர் சோத்துக்கெல்லாம் கட்டி கொடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
கத்திரிக்காவை நம்ம பரிமாறும் போது மேலே எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றி தான் நம்ம பரிமாறணும். நம்ம வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.